மீண்டும் Modi, மீண்டும் Modi என்றார். யாரு? அண்ணாமலை. நாங்க என்ன சொல்றோம்? வேண்டாம் Modi, வேண்டாம் Modi, வேண்டாம் Modi. போதுண்டா சாமி, நீ ஆண்ட 10 ஆண்டு காலம் போதுண்டா சாமி, நீ போய் தொலை சாமி, போதும். பிஜேபியில் இருக்கிறவங்களாம் உத்தம காந்தியா? உத்தம காந்தியா? தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ், ஆந்திராவுக்கு போனா தெலுங்கு, கன்னடாவுக்கு போனா கன்னடம், கேரளாவுக்கு போனா மலையாளம். ஆனா எல்லாருக்கும் அல்வா தான். பாரதிய ஜனதா கூட கூட்டுக்கலாம். அட எங்க மந்திரிகளுக்கே மரியாதை இல்லைங்க. இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கே வரவில்லை பிஜேபி தமிழ்நாட்டில். நாம் போட்ட பிச்சை 4 MLA. மாநிலத்தை பற்றி கவலைப்படாத திமுக அரசு, மக்களை பற்றி கவலைப்படாத பாரதிய ஜனதா கட்சி அரசு, மதத்தின் பெயரால் இன்றைக்கு நாட்டிலே பிரிவினைவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அரசு பாரதிய ஜனதா கட்சி. ஆகவே இன்றைக்கு நாடு ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் Modi, மீண்டும் Modi என்றார். யாரு? அண்ணாமலை. நாங்க என்ன சொல்றோம்? வேண்டாம் Modi, வேண்டாம் Modi, வேண்டாம் Modi. போதுண்டா சாமி, நீ ஆண்ட 10 ஆண்டு காலம் போதுண்டா சாமி, நீ போய் தொலை சாமி, போதும். நீ ஆண்டதும் போதும், மக்கள் கஷ்டப்பட்டதும் போதும், போதும். இன்னொரு முறை பாரதிய ஜனதா கட்சி Modi ஆட்சியிலே வந்தால் இந்தியா ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தனிமனித சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. இப்பயே யாரும் எந்த தொழிலும் பண்ண முடியாது. பாரதிய ஜனதாக்கு எதிர்ப்பு நீ இருந்தால் உன் மீது இடி, சிபிஐ, ஐடி, இதுதான் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சிகள். பிஜேபியினுடைய கூட்டணி கட்சிகள் யாரு? அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை. எதிர்த்து பேசினால், எதிர்த்து செயல்பட்டால் உடனே பிஜேபியில் இருக்கிறவங்களாம் உத்தம காந்தியா? உத்தம காந்தியா? இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கே வரவில்லை பிஜேபி தமிழ்நாட்டில். நம்முடைய தயவால் நாம் போட்ட பிச்சை 4 MLA. ஆனால் அதற்குள்ளே இன்னைக்கு எங்க பார்த்தாலும் என்ன செய்தி? அனைத்து நிறுவனங்களிடம் மிரட்டி அச்சுறுத்தப்பட்டு வசூலிக்கப்படுகிறது.
இங்கே விழுப்புரத்தில் என்ன ஆச்சு? அண்ணாமலை வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு கடையை விட்டாங்களா? ஒரு வியாபாரியை விட்டாங்களா? எல்லோரும் வசூல். ஆட்சி அதிகாரம் ஒரு பக்கம் மாநில அரசு, ஒரு பக்கம் மத்திய அரசு, ஒரு பக்கம் எதிரி, இன்னொருவர் நண்பரை போல நம்மிடம் உறவாடி, இன்னொருவர் நம்மோடு இருந்து பெயர் புகழ் சொத்து எல்லாம் அனுபவித்த துரோகி, இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்ற அந்த நிலையை தொண்டர்களுடைய உதவியோடு ஆதரவோடு அதை தகர்த்து எறிந்து இன்றைக்கு அம்மாவை போல வலிமையான ஒற்றை தலைமை எடப்பாடியார் தலைமையிலே இந்த இயக்கத்தை இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தியிருக்கிறோம். 10 ஆண்டு காலத்திலே தமிழகத்திலே எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை. தமிழகத்திலே படித்திருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு திட்டம் இந்த 10 ஆண்டு காலத்திலே மத்திய அரசாங்கத்தின் மூலமாக ஒரு திட்டம் தமிழகத்திலே ஏற்படுத்தப்படவில்லை, செயல்படுத்தப்படவில்லை, வாய்ப்பு வழங்கப்படவில்லை. வரார் Modi வர்றார். எப்ப வராரு? வெள்ளம் வந்தா வரமாட்டார், புயல் வந்தா வரமாட்டார், இயற்கை பேரிடர் வந்தா வரமாட்டார், தேர்தல் வந்தா வருவார். கார்ல வருவார், ட்ரெயின்ல வருவார், பஸ்ல வருவார், கப்பல்ல வருவார், ரோட்ல வருவார், எல்லாம் வருவார். அப்ப கூட ஒரு பைசா நிதி கொடுக்க மாட்டார். அப்ப கூட தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதி தரமாட்டார், தராது இந்த மத்திய அரசாங்கம். தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ், ஆந்திராவுக்கு போனா தெலுங்கு, கன்னடாவுக்கு போனா கன்னடம், கேரளாவுக்கு போனா மலையாளம். ஆனா எல்லாருக்கும் அல்வா தான், எல்லாருக்கும் அல்வா தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒண்ணுங்க அவன் சொந்த கட்சிக்காரனுக்கே கிடையாது. அவன் பாரதிய ஜனதா கூட்டுக்கலாம். அட எங்க மந்திரிங்களுக்கே மரியாதை இல்லைங்க, ஒன்றும் கிடையாது. ஒன் மேன் ஷோ, அவ்வளோதான். யாரும் பேச முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.